ஹாய். ஆமாம், ஆ இன்னைக்கு சூப்பராக இன்னைக்கு போச்சு மீட்டிங்லாம். ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இன்னைக்கு மீட்டிங் போச்சு. ஆமாம், ஸோ அப்படியே ஒன்று தோணுச்சு, இந்த சந்தோஷத்துலேயே உங்களுக்கு ஒன்று அழகாக சொல்லிடலான்னு. என்னென்னா பாருங்கள், கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், வாய்ப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் நமக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ அப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது வாய்ப்புகள் வந்து ஒரு சின்ன சின்ன வாய்ப்பாக இருக்கட்டும், இந்த வாய்ப்புகள்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். பாருங்கள், அந்த வாய்ப்பு தான் நமக்கு வந்து பெரிய இடத்துல கொண்டு போய் நிப் நிப்பாட்டும். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ எனக்கு இது வேணாம், இந்த வாய்ப்புலலாம் வேணாம், நான் பெருசாக ஒன்று நான் எதிர்பார்க்குறேன். இல்லை இல்லை இல்லை, கடவுள் வந்து ஒரு ஒரு வாய்ப்புமே வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கினீங்கன்னா நீங்கள் அடைய வேண்டியதை அடைய அடைய முடியும். ஸோ ஆமாம், நீங்கள் சின்ன சின்ன வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ எனக்கெல்லாம் பாருங்கள், கடவுள் சின்ன சின்ன வாய்ப்பு கொடுத்தாரு. நல்ல நல்ல வாய்ப்புகளை, சின்ன சின்ன வாய்ப்புகளை கொடுத்து இன்றைக்கி ஒரு சபை, அழகான சபையை, திருச்சபையை கொடுத்து, மக்களை கொடுத்து கடவுள் நம்மளை வைத்திருக்கிறார். ஸோ எல்லா வாய்ப்புகளுமே சூப்பராக இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்ஜாய்ஃபுல்லாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடவுள் அவ்வளோ அழகாக வைப்பார். ஆமென். So God bless.